அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதி நாம் எந்த தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கும், கவலைகள் நீங்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகுவது, அதாவது சூரியன் மறையக்கூடிய நேரத்திலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் இன்று மக்ரிபுக்கு பின்னால் உள்ள நேரம் அடுத்த நாளுக்குரிய, அதாவது ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. நாம் இந்த சூறாவை ஓதுவோம். என்ன சூரா என்றால் சூரா முஸம்மில். ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூரா தான் இந்த சூரா முஸம்மில். இந்த சூறாவை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விடயங்களையும் நன்கறிந்தவன். நம்முடைய தேவைகளை நிச்சயம் அவன் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தி தருவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற ஏராளமான சூறாக்கள் இருக்கின்றது. நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பல சூறாக்களையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் இந்த சூரா முஸம்மிலை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.